தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த குக்கிராமத்துக்கு நீங்கள் போய் அங்கே இருக்கிற ஸ்கூல் இல்லைன்னா காலேஜில் படிக்கிற பசங்களை பார்த்து, தம்பி உனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதியில் யாரப்பா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க யோசிக்காமல் சொல்கிற ஒரே பேர் சீமான். இந்த சீமான் யார், அவருடைய வரலாறு என்ன, அவர் எந்த ஊரை சார்ந்தவர், அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தார், இப்படி அவர் சம்பந்தப்பட்ட எல்லா முக்கியமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது ஆர்எஸ் Raja Talkies. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம பண்ணிருங்க. சீமான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் நாள் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற இளையான்குடி வட்டத்தில் அரணையூர் அப்படிங்கிற சின்ன ஊர்ல அவர் பிறந்திருக்கிறாரு. இவருடைய அப்பா பேர் செந்தமிழன், இவருடைய அம்மா பேரு அன்னம்மாள். இவருக்கு ரெண்டு சகோதரிகளும் ஒரு சகோதரரும் இருக்காங்க. சீமான் அவர்கள் பொருளாதாரத்துல இளங்கலை பட்டம் பெற்றிருக்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயம், இவர் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது திராவிட இயக்கத்தோட கொள்கைகளில் ரொம்ப ஈர்க்கப்பட்டு மேடைகளை நிறைய அதை குறித்து பேசிக்கொண்டே வந்திருக்கிறார். இவர் தன்னோட கல்லூரி படிப்புக்கு பின்னாடி சினிமா துறைக்கு வரணும், இயக்குனராக மாறணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அங்கிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் இயக்குனர் மணிவண்ணன், இயக்குனர் பாரதி ராஜா போன்ற முன்னணி இயக்குநர்கள்ட்ட உதவி இயக்குனராக அவர் வேலை செஞ்சிருக்கிறாரு. நிறைய படங்களுக்கு வசனகர்த்தாவாகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார். இவருடைய ஃபர்ஸ்ட் படம் பிரபு மதுபாலா நடித்த பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற ஒரு படம். இந்த படம் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்குது. அதற்கப்புறம் பிரபுவை வச்சுட்டு இவர் இனியவளே அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. சத்யராஜை வச்சு வீரநடை அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அதற்கப்புறம் ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் மாதவனை வச்சு தம்பி அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. இந்த படம் அவருடைய கேரியர்லேயே மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்குது. அதே ஆண்டில் மாதவனை வைத்து மறுபடியும் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையலை. அதற்கப்புறம் படம் இயக்குவதை அவர் நிறுத்தி இருக்கிறாரு. அதற்கப்புறம் நிறைய படங்கள்ல அவர் நடிச்சிருக்கிறாரு. மாயாண்டி குடும்பத்தார், பொறி, பள்ளிக்கூடம், எவனோ ஒருவன், மகிழ்ச்சி அப்படின்னு நிறைய படங்கள்லையும் தொடர்ச்சியாகவும் இப்பொழுதும் அவர் நடிச்சுட்டே வர்றாரு. மாயாண்டி குடும்பத்தார்ல ஒரு பாடலும் பாடியிருக்கிறார். இவர் சினிமாவில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஆரம்பத்தில் திராவிடர் கழகத்தோடு சேர்ந்து பெரியாரோட கொள்கைகளை எல்லா மேடைகளையும் பேசி அவருடைய கொள்கைகளை பரப்பிட்டு வந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் நாம் தமிழர் இயக்கத்தை துவங்கி நிறைய போராட்டங்களில் அவர் ஈடுபட்டிருக்கிறாரு. அதற்கப்புறம் மே பத்து ரெண்டாயிரத்தி பத்துல தான் இந்த இயக்கத்தை அரசியல் கட்சியாக அறிவிச்சிருக்கிறாரு. இந்த கட்சியோட ரொம்ப முக்கியமான விஷயமா அப்ப பேசப்பட்டது தனி ஈழம் அமையணும், ராஜீவ்காந்தி கொலை வழக்குல தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட சாந்தன், முருகன், பேரறிவாளன் இவங்களெல்லாம் விடுவிக்கணும் அப்படின்னு இந்த விஷயங்களை தான் முக்கியப்படுத்தி அப்ப நிறைய போராட்டங்களை அவர் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக காங்கிரஸ் கட்சிகளை எதிர்த்து இவர் அஇஅதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட்டது. ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது தனித்து போட்டியிட்டது.
அந்த தேர்தலில் இந்த கட்சி படு தோல்வியை சந்தித்தாலும் இப்படிப்பட்ட அந்த முதல் முயற்சி, கொள்கையை விட்டு கொடுக்காம தனியாக நின்று அவர் அந்த தேர்தலை சந்தித்தார் இல்லையா, அதுவே மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டது. அப்பொழுது கட்சி ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு வாக்குகளை அது பெற்றதுங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அப்போ தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் சீமான் மற்ற கட்சிகளுடைய கூட்டணி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லி நிறைய யூகங்கள்லாம் எழுப்பப்பட்டது. ஆனால் இதில் மறுபடியும் அவர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து தான் போட்டி அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் பண்ணார். இதில் நாற்பது தொகுதிகளில் இருபது பெண் வேட்பாளர்களுக்கும் இருபது ஆண் வேட்பாளர்களுக்குமா அந்த இருபாலருக்கும் சரிபாதி இடம் கொடுத்து தமிழ்நாடுங்கும் மிக தீவிரமாக பரப்புரை செய்தார். இந்த தேர்தலோட முடிவில் வெற்றிகளை பெற முடியாட்டியும் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்த அந்த வாக்கு சதவீதம் இப்போ நாலு சதவீதமாக அதிகரித்தது. இளைஞர்கள் மத்தியில் சீமானுக்கான மிகப்பெரிய வரவேற்பு இந்த தேர்தலில் கிடைக்க ஆரம்பிச்சது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் கூட்டணி வைக்க போகிறாரு அப்படின்னு நிறைய யூகங்கள்லாம் எழுப்பப்பட்டது. ஏன்னா தனித்து போட்டியிட அவங்களுக்கு வந்து பணம் செலவு பண்ண முடியாது, வளர முடியாது, வேட்பாளர்கள்லாம் போயிடுவாங்க, வாக்குகள்லாம் சிதறிடும், அதனால் கண்டிப்பாக கூட்டணி வச்சிருவாருன்னு சொல்லி நிறைய பத்திரிகைகளும் அரசியல்வாதிகளும் கணக்கு போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றையும் நான் தனியாக தான் போட்டியிடுவேன்னு அந்த முடிவில் ரொம்ப உறுதியாக இருந்தார் சீமான் அவர்கள். அதனால் என்னாச்சு அப்படின்னா, இந்த தேர்தலோட முடிவில் ஆறு புள்ளி ஏழு ரெண்டு சதவீத வாக்குகளை இந்த நாம் தமிழர் கட்சி பெற்றது. இது தோல்வி அடைந்தாலும் இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக நிலை பெற்றது இந்த தேர்தல் மூலமாக தான். இளைஞர்கள்ட்ட மிகப்பெரிய பரவலான ஒரு பெரிய நம்பிக்கை, அந்த தலைமைத்துவத்தை உறுதிப்படுத்தினதும் இந்த தேர்தலுடைய முடிவுங்கிறத நம்ம மறுக்க முடியாது. சீமான் அவர்கள் முன்னாள் சபாநாயகர் காளிமுத்துவின் மகள் கயல்விழியை திருமணம் செய்து கொண்டார். சீமான் அவர்கள் எழுதிய புத்தகம் வென்றது ஆரியம் துணை நின்றது திராவிடம் அப்படிங்கிற புத்தகத்தை ரெண்டாயிரத்தி பத்தில் எழுதியிருக்கிறார். அடுத்து திருப்பி அடிப்பேன் அப்படிங்கிற இந்த புத்தகத்தையும் அவர் எழுதியிருக்கிறார். சீமான் அவர்களை பிடிக்காதவங்க இருக்கலாம், சீமான் அவர்களுடைய கொள்கைகளில் உடன்பாடு இல்லாதவங்க இந்த தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் சீமான் அவர்கள் மேடையில் பேசும் பொழுது நீங்கள் அதை விட்டு கடந்து போகவே முடியாது. அந்த குரலில் அவ்வளோ வசீகரமும் அவருடைய பேச்சில் ரொம்ப எளியவர்களுக்கான அவ்வளோ விஷயமும் இருக்குங்கிறத இங்கே இருக்கிற எந்த அரசியல் தலைவர்களும் அதை மறுத்துட்டு கடந்து போகவே முடியாது. அதனால தான் லட்சக்கணக்கான இளைஞர்களை அவர் தம் பக்கம் ஒரு காந்தம் போல கவர்ந்து கொண்டே இருக்கிறார். இந்த சீமானுடைய வரலாறு அப்படிங்கிறது நாளைய தமிழகத்தோட நம்பிக்கையாகவும் மாறலாம். நன்றி, வணக்கம்.
வளர்க்கும் கல்வி தனியார் முதலாளியிடத்திலே, உயிரை காக்கும் மருத்துவம் தனியார் முதலாளியிடத்திலே, அறிவை மழுங்கடிக்கிற உயிரை சாகடிக்கிற மது அரசிடத்திலே. இது மயில புடுங்கின அரசு, இது ஒரு அரசு. இவங்களை ஒழிக்காம என்னன்னு நீ உருப்படுவா?